இறக்குற காலகட்டத்தில் அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்காரன் அள்ளி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராய மேல கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய மேல கோபம் வரணும், முக்குலத்தோருக்கு வரணும். ஏண்டா இவ்வளவு அவங்க கொண்டாடணும் கொண்டாடணும், நம்ம ஜாதியில பொறுத்த எங்க ஜாதிக்கார ஒண்ணும் பண்ணாம பட்டியலத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவராவை கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு எதிரானவரா தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள். அதை புரிஞ்சுங்க முதல்ல. இங்க வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படி மாத்தி போட்டுரும். அதை சொல்றதா இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு தேவர்மான், தேவர்மான் எப்படி டைட்டில் வைக்க போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு? ஓ, தேவர்மானை பார்த்துட்டு தேவதையா கோவப்படணும். அங்கே தேவர் தான் கடைசி சொல்றாரு கமலஹாசன், படிக்கடா படிக்க, நான் காட்ட மாட்டியா? யாரை திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்து கடைசியா தேவருக்கும் திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும். கடைசியா தேவர்மன், கடைசியா தேவர்மன் தேவர்மன் தேவர்மன். சில குறிப்புக்கு சொல்றேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் தேவர்மனை கொண்டாட போனது.
ரெண்டாவது, எனக்கு ஒரு பயம் என்ன இருந்துச்சுன்னா, cinema தோன்றிய காலத்திலிருந்து ஜாதியை பற்றி மதத்தை பற்றி திரையுலகங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு cinema வில் ஜாதியும் மதமும் பேசப்பட்டதுக்கு காரணம் வேண்டாம் என்பதற்காக பேசப்பட்டது. ஆனால் சமீபத்தில் கொண்டாடும் விதமாக பேசப்படும் போது இந்த காலகட்டத்தில் தேவர் பெருமானுடைய பணம் வருகிறது என்ற ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் அவ்வளவு இலகுவாக இதை எடுத்துவிட முடியாது. ஆகாயத்தை மடித்து அரைக்கால் சட்டை பைக்குள் வைக்கிற ஒரு நுண்ணிய அறிவு இருந்தால் மட்டும்தான் தேவரை படம் பிடிக்க முடியும். அவ்வளவு பெரிய அகண்ட வரலாறு. ஏன்னா தேவரை பற்றி பேச வேண்டும் என்றால் சுபாஷ் சந்திர பற்றி பேச வேண்டியிருக்கிறது, தேசியத்தை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, காமராஜரை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, மக்களின் எழுச்சியை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, முக்குலத்தோருடைய அடிமைகளை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இவ்வளவு வரலாறுகளை வெறும் 2 மணி நேரத்துல சுருக்கிட முடியுமா?
தேவர் மகன் படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்ல கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல.
அதை பற்றி நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர் அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்தவரைக்கும் அதில் தேவா இருந்தவர் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள். ரெண்டு பேர் தான். இது எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியா இருப்பார், அந்த படத்தின் டைரக்டர் அந்த ஜாதியா இருப்பார். அந்த என்னென்ன ஆமா ஆமா தேவமான பாருங்க, அவரு அங்கே கரெக்டா இருக்காரு. அவரு நான் தான் மறந்துட்டேன். சில சில கரெக்டா இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் வீக்னால தேவர்மகன்ல கதாநாயகன் நடித்த கௌதமி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகா இருப்பாங்க, எங்க ரேவதி விட்டு இல்லைம்பாங்க. ஏன்னா ஒரு இந்த ஃப்ளோ போய் எனக்கு நான் வந்து பேசுற வீக்கு எங்க விட்டு எனக்கு தெரியாம போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பு அந்த ஜாதியா இருக்கணும், இயக்குனர் அந்த ஜாதியா இருப்பாங்க, கதாநாயகன் ஜாதியா ஆளை பார்த்து போடுவாங்க, வில்லன் அந்த ஜாதிக்காரனை பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளா பார்த்து போடு எடுக்கிற படம் தான் ஜாதி படம். தேவர் அப்படி இல்லை. இந்த தேசிய தலைவர் தேவர் திருமண வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா தேவர் நடிக்கிறார்ல, அது தேவரா? இஸ்லாமியர் அவர். தயாரிப்பாளர் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல. இயக்குனர் தேவரா? இல்ல. தயாரிப்பாளர் தேவர் இல்ல, இயக்குனரும் தேவர் இல்ல, கதாநாயகன் நடிச்சா ஐயாவும் தேவர் இல்ல. இது எப்படி ஜாதி படமாகும்? மியூசிக் டைரக்டர் இசைஞானி இளையராஜா அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஜாதியுமே இல்லை, அவர் மனித இனத்துக்கே பொதுவானவர். அவர் யாருக்கெல்லாம் காது இருக்கோ, மிருகத்துக்கு, பறவைக்கு, காதுக்கு எல்லாருக்குமே அவர் பொதுவானவர் அவர். அப்ப இசைஞானியும் அந்த சமூகம் சேர்ந்தவர்ல. அப்போ தேவரை பத்தி ஒரு படம் எடுத்துட்டு அதுல இருக்க யாருமே தேவர்னா அதுதான் தேவரையா. அப்படிதான் அமையும்.
தேவரையா வந்து உண்மையிலேயே அவங்க ஜாதி மேல பற்றுள்ளவர், அந்த ஜாதி மேல வெறி உள்ளவர்னா இங்க தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாருமே அதே ஜாதி அமைஞ்சிருப்பாங்க. அவருக்கு அது இல்லாதனால அந்த ஆத்மா வேலை செய்யும். அந்த ஆத்மா, அந்த அவருடைய எண்ணப்படி, அந்த ஆத்மா அப்படிதான். இங்கே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தேவரையா படத்துல ஒன்றிணைறாங்க. இதுவே மத நல்லிணக்கத்துக்கு சான்று. இந்த வேலை சான்று இருக்கு.
கவலையின் வெற்றிடங்களை நிரப்ப ஏதேனும் ஒரு உயிர் எங்கேனும் ஒரு இடத்தில் நமக்காக வந்து நிற்கும். அதுபோல் காயங்களிலும் கவலையிலும் ஆறுதலும் தேறுதலுமாய் எப்போதும் வந்து நிற்கும் இயக்குனர் சங்க செயலாளர் பேரரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய தலைவர் இசை வெளியீட்டு விழா ரொம்ப நாளாச்சு. பிரசாத் ஸ்டுடியோல இவ்வளவு கூட்டத்தை பார்த்து, ஆமா நிற்க இடம் இல்லை. இவ்வளவு கூட்டத்தை பார்த்ததே நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னமோ அவர் தேவர் பார்க்குற மாதிரி தான் இருக்கு, ஐயா பார்க்குற மாதிரியே இருக்கு. அவ்வளவு வேஷ பொருத்தம். இங்க எல்லாரும் ஒரு சின்ன ஒரு ஐயப்பாடை வெளிப்படுத்தினாங்க. ஆமா, தேவர் திருமணார் பற்றிய படம் இது ஜாதி சம்மந்தப்பட்டதா அப்படின்ட்டு. தேவரையாவை ஜாதி தலைவர்னா ஒத்துக்கணும். அவர் மனித ஜாதி தலைவர். அவர் தமிழ்நாட்டிலே எல்லா ஜாதிக்கும் அவர் தலைவர். ஒரு ஜாதிக்கு இல்லை, எல்லா ஜாதிக்கும் அவர் தலைவர். எந்த ஒரு மனுஷன் எல்லாரும் நேசிக்கிறாங்களோ, எல்லா ஜாதி மக்களையும் தன் மக்கள் நினைக்கிறாங்களோ, அவங்க அனைத்து ஜாதி மக்களுக்கும் ஜாதி தலைவர் தான் அவர். அப்படி வாழ்ந்தவர் தான் தேவர் திருமகனார். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, ஒண்ணு வந்து தேவர் மகன் படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்ல கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்ல.
அதை பற்றி நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர் அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்தவரைக்கும் அதில் தேவா இருந்தவர் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள். ரெண்டு பேர் தான். இது எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியா இருப்பார், அந்த படத்தின் டைரக்டர் அந்த ஜாதியா இருப்பார். அந்த என்னென்ன ஆமாம்மா தேவமான பாருங்க, அவர் அங்கே கரெக்டாக இருக்கார். அவரு நான் தான் மறந்துட்டேன். சில சில கரெக்டாக இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் வீக்னால தேவர்மகன்ல கதாநாயகன் நடித்த கௌதமி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகா இருப்பாங்க, எங்க ரேவதி விட்டு இல்லைம்பாங்க. ஏன்னா ஒரு இந்த ப்ரோ போய் எனக்கு நான் வந்து பேசுற வீக்கு எங்கே விட்டு எனக்கு தெரியாம போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பு அந்த ஜாதியா இருக்கணும், இயக்குனர் அந்த ஜாதியா இருப்பாங்க, கதாநாயகன் ஜாதியா ஆளை பார்த்து போடுவாங்க, வில்லன் அந்த ஜாதிக்காரனை பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளா பார்த்து போடு எடுக்கிற படம் தான் ஜாதி படம். தேவர் அப்படி இல்லை. இந்த தேசிய தலைவர் தேவர் திருமண வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா தேவர் நடிக்கிறார்ல, அது தேவரா? இஸ்லாமியர் அவர். தயாரிப்பாளர் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை. இயக்குனர் தேவரா? இல்லை. தயாரிப்பாளர் தேவர் இல்லை, இயக்குனரும் தேவர் இல்லை, கதாநாயகன் நடிச்சா ஐயாவும் தேவர் இல்லை. இது எப்படி ஜாதி படமாகும்? மியூசிக் டைரக்டர் இசைஞானி இளையராஜா அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஜாதியுமே இல்லை, அவர் மனித இனத்துக்கே பொதுவானவர். அவர் யாருக்கெல்லாம் காது இருக்கோ, மிருகத்துக்கு பறவைக்கு காது இருக்கு, எல்லாருக்குமே அவர் பொதுவானவர் அவர். அப்ப இசைஞானியும் அந்த சமூகம் சேர்ந்தவர்ல. அப்போ தேவரை பத்தி ஒரு படம் எடுத்துட்டு அதுல இருக்க யாருமே தேவர்னா அதுதான் தேவரையா. அப்படிதான் அமையும்.
தேவரையா வந்து உண்மையிலேயே அவங்க ஜாதி மேல பற்றுள்ளவர், அந்த ஜாதி மேல வெறி உள்ளவர்னா இங்கே தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாருமே அதே ஜாதி அமைஞ்சிருப்பாங்க. அவருக்கு அது இல்லாதனால அந்த ஆத்மா வேலை செய்யும். அந்த ஆத்மா, அந்த அவருடைய எண்ணப்படி, அந்த ஆத்மா அப்படிதான் இங்கே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தேவரையா படத்துல ஒன்றிணைறாங்க. இதுவே மத நல்லிணக்கத்துக்கு சான்று. இந்த வேலை சான்று இருக்கு. நான் சத்யா சார் ரொம்ப பாராட்டுறேன். ஒரு தயாரிப்பாளர் அவருக்கு ஒரு ஜாதி பேர் இருந்தா வேற படம் எடுத்திருப்பாரு. நம்ம ஜாதிக்காரனா பாடுற அவன் டைரக்டர், நம்ம ஜாதிக்காரனா நடிகரா போடு அப்படி தேடி இருப்பாரு. உங்களை பாராட்டணும் சார், ஃபர்ஸ்ட் தயாரிப்பாளரை பாராட்டணும். ஏன்னா நீங்க இது பெரிய மனசு வேணும் சார், பெரிய மனசு வேணும். ஒரு பொதுவா இப்போ சார் சொன்னார் ஆர்விதகுமார் சார், சும்மா ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காமெடி படம், ஒரு காதல் படம் அப்படிங்கும்போது அதுக்கு யாருமே ப்ரொடியூசராக இருக்கலாம், யாருமே டேரக்டராக இருக்கலாம். ஆனால் ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரோட படத்தை எடுக்கும்போது வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர் சேர்ந்து எடுக்கிறாங்கன்னா அங்கே அவர் தான் தெய்வ திருமகன். அதான் தெய்வ திருமகன். இதில் காட்டுவாங்க. நான் சொல்றேன், தமிழகத்துல இந்தியாவிலேயே அரசியல் யார் யாரெல்லாம் உள்ள வர்றாங்களோ, யாரெல்லாம் அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க அனைவரும் படிக்க வேண்டிய ஒரே படம் தேவரோட வரலாறு. ஒரு மனுஷன் எப்படி தன் மொழியை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தன் சார்ந்த மக்களை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தேசத்தை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தெய்வத்தை நேசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு தெய்வ பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தேசபக்தியும் முக்கியம் சொன்ன ஒரே தலைவர் தேவரையா. இது யார் சொல்றா? இன்னைக்கு இங்க இருக்கிற இந்தியா வேற நினைக்கிறான். இந்தியானா வேற, தமிழ்நாடுங்கிறது வேற. இங்க இருந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய குரல் வந்துகிட்டு இருக்கு. ஆனா தேசமும் தெய்வீகமும் எல்லாம் ஒண்ணுன்னு நமக்கு சொன்ன தலைவர் தேசிய தலைவர். அங்கே கத்துக்கணும். ஜாதியை தாண்டி, மதத்தை தாண்டி எல்லாருக்கும் யார் பொதுவா இருக்கானோ அவன் தான் அரசியல்வாதி. இந்த மக்களுக்காகத்தான் நான் இருப்பேன், இந்த மதத்துக்காகத்தான் நான் போராடுவேன் அப்படின்னா அவன் அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதி என்பவன் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவன் தான் நல்ல அரசியல்வாதி.
அது இல்லாம இந்த ஜாதி இந்த மதம் அப்படிங்கும்போது அது ஒரு நிமிஷம் சாரி,
கொடுங்க, சொல்லிட்டுமா? கொடுங்க, நான் சொல்லிடுறேன். கேட்டேன்.
ஒரு ஒரு ஜாதி தலைவராக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு ஜாதி மக்களுக்கு நீங்கள் போயிடலாம். ஒரு மதத்துக்காக நான் உழைக்கிறேன்னா நீங்கள் ஒரு மதத்துக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். ஆனால் அரசியலுங்கிற வரும்போது அனைத்து மக்களுக்கும் பொதுவானவனா இருக்கணும். அவன் தான் நல்ல அரசியல்வாதி, இல்லைன்னா அவன் காரியவாதி. ஏன் திருப்பி தேவரையா தேவரா சொன்னா அவருக்கு எல்லா மக்களும் ஒண்ணுதான், எல்லா மக்களும் ஒண்ணுதான். தாய்ப்பால் எங்கே குடிச்சாரு? அவர் இந்துவா பிறந்திருக்கலாம், ஆனா ஒரு முஸ்லிம் தாயிட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தார். அவர் இறக்குற காலகட்டத்தில் அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்கான அள்ளி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராயருக்கு மேல கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய மேல கோபம் வரணும், முக்குலத்தோருக்கு வரணும். ஏண்டா இவ்வளவு அவங்க கொண்டாடணும் கொண்டாடணும், நம்ம ஜாதியில பொறுத்த எங்க ஜாதிக்கார ஒண்ணும் பண்ணாம பட்டியலத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவராவை கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு எதிரானவரா தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள். அதை புரிஞ்சுங்க முதல்ல. இங்க வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படியே மாத்தி போட்டுரும். அதை சொல்றதா இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு தேவர்மான், தேவர்மான் எப்படி டைட்டில் வைக்க போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு? ஓ, தேவர்மானை பார்த்துட்டு தேவதையா கோவப்படணும். அங்கே தேவர் தான் கடைசி சொல்றாரு கமலஹாசன், படிக்கடா படிக்கடா, காட்ட மாட்டியா? யாரை திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்து கடைசியா தேவருக்கும் திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும். கடைசியா தேவர்மன், கடைசியா தேவர்மன் தேவர்மன் தேவர்மன். சில குறிப்புக்கு சொல்றேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் தேவர்மனை கொண்டாட போனது. இதுல நிறைய இடங்கள மீசையோட வருவார்,
சின்ன வயசு,
சில இடங்கள மீசை இல்லாமல் வருவார்.
சின்ன வயசு.
இல்லை இல்லை, இளமையிலேயே
அதான்
கோப்பம் இருக்கும். ட்ரெயினில் பார்க்கும்போது என்னடா மீசையோட வர்றாரு, மீசை இல்லாமல் வர்றாரு. அந்த மீசை எடுத்த கதை எதுக்காக எடுத்தாரு மீசையை? கேரளா நினைக்கிறேன். கேரளாவில்
இல்லை, அது இல்லை.
அது இல்லையா?
விட்டுருங்க, வேண்டாம்.
ஓகே,
வள்ளலாருடைய வழிபாட்டு முறையை ஏற்றுக்கிட்டாரு, அதனால தோற்றத்தை மாற்றினார்.
ஆன்மீகவாதி.
வேற, ஆமா, வேற
ஆமாம்,
ஆன்மீகம், ஆமாம்.
மற்ற.
ஆன்மீகத்தில் ஃபுல்லாக ஈடுபட்டதுனால அவரு மீசை எடுத்துட்டார். பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை எல்லா பெண்களை தாயை நினைக்கக்கூடியவர் அவர். ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நினைக்கணும். அனைத்து பெண்களையும் ஒரு தாயை நினைக்கணும், சகோதரன் நினைக்கணும். அப்படி நினைச்சவர் தான் தெய்வ திருமகன். நான் சொல்றேன், ஒரு நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வர்றவங்க, அரசியல்வாதியாக வர்றவங்க முதல்ல தேவரவை முழுக்க முழுக்க தெரிஞ்சுட்டு அவரை படிச்சுட்டு இங்கே உள்ளே வரணும். இந்த ஆக்சுவலி இளையராஜா ஐயா சொன்னாங்களா ரைட்டில் மாத சொல்லி, இதுதான் கரெக்டு. இன்னைக்கு தேசியத்தை நேசிக்கிற ஆளு தலைமை யாரும் இல்லை. தமிழ்நாட்டில் எல்லா வெவ்வேறு இதில் இருக்காங்க, தேசியத்தை நேசிக்கிற தலைவர் இல்லை. ஆனால் தேசிய தலைவங்கிறது இந்த படத்துக்கு சரியான டைட்டில். ஜாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து சமூக சேர்ந்தவர்கள் சேர்ந்து தேவர் திருமண ஐயாவுக்கு அவர் புகழை போற்றும் வண்ணமாக இந்த படத்தை எடுத்ததுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து அடுத்து இந்த மாதிரி சமூக தேவையான படத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வரலாற சற்று நேரத்துல மாத்த பாத்தீங்க, நன்றி.
விஜயகுமார் சாருக்கு பொன்னாடை.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் மக்கள் நீதியின் பாதையில் நம்பிக்கை துளியாய் பூக்கும் கமலின் கதை நாயகனாக கவிதையாளன் சிநேகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அடுத்தது அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சால்வை இது போட்டுடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அண்ணன் உதயகுமார் சொன்னது போல இரண்டாவது நிகழ்வு நடந்துட்டு இருக்கிறதுனால விரிவாகவும் பேச முடியாது, எல்லாத்தையும் பேர் சொல்லியும் வரவேற்க முடியாது. எனவே மேடையில் அமர்ந்திருக்கும் திரை ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள், சமூக சிந்தனையின் உச்சத்தில் இருக்கின்ற ஆளுமைகள் அனைவருக்கும், எதிரில் அமர்ந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள், திரையுலக ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த படம் தொடங்கப்பட்ட காலம் என்பது ஏற்கனவே அண்ணன் தான் அவர்கள் சொன்னது போல, அண்ணன் ஆர்.வி. உதயகுமார் சொன்னது போல, ஒரு நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தோடு தொடங்கப்பட்டது.
இப்படி ஒரு படம் பண்ண போறோம்னு சொன்ன உடனே முதல்ல ஒரு பாட்டு எடுக்கணும், அந்த பாட்டு எழுதணும்னு முடிவெடுத்து மூன்றாவது நாள் வந்து தேவர் ஜெயந்தி வருது. அந்த மூன்றே நாள்ல முதல்ல ஒரு பாட்டை டியூன் போட்டு எழுதி அதை மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து அந்த தேவர் ஜெயந்திக்கு வெளியிடணும்னு சொல்லிட்டு அன்றைக்கு அந்த ஒரு முதல் அந்த எழுத்து எழுதும் பொழுது முதல் வாய்ப்பு கிடைத்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அந்த முதல் புள்ளியில் நானும் ஒரு ஓரத்தில் இருந்திருக்கிறேன் என்று அதற்கு இயக்குனர் அன்பு அண்ணன் அரவிந்தராஜ் அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் எல்லாரும் பாராட்டப்பட்ட பசீர் அண்ணன், அவரை பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து சத்தம் போட்டு கூட பேச மாட்டேங்கிறார். அந்த என்னைக்கு வந்து அந்த பாத்திரத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாரோ அந்த காலகட்டத்திலேருந்து அப்படியே மாறினதுதான். அதான் எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்று விவேகானந்தர் சொன்னது போல தன்னை அதற்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகா கலைஞனாக இன்றைக்கு பசீர் அவர்கள் இந்த திரைப்படத்துல ஒரு மிகப்பெரிய ஆளுமையோட இருக்கிறார். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய முத்தாய்ப்பாக வந்து இன்றைக்கு அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்க.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இதுக்கெல்லாம் பெரிய ஒரு ஆளுமையோட எனக்கு பெரிய பலமா இருக்கிறது இசைஞானியோட இசை. அதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு என்னன்னா இவ்வளவு பெரிய போராட்டம், இது வந்து கிட்டத்தட்ட 22ல ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். பெரும் போராட்டம், பல பேர் இழுத்து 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 முடியாம கடைசியா வந்துதான் அண்ணன் சத்யா அவர்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு துணிஞ்சு இந்த படத்தை இந்த இடத்துக்கு கொண்டாந்து இழுத்து விட்டுட்டார். எப்பவுமே ஊர் கூடி தேர் இழுத்தால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சந்துலையோ அல்லது எங்கேயோ ஒரு முக்குலையோ அல்லது எங்கேயோ ஓரோபுறத்துல இருக்கிற தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டுன்னு வச்சுங்களேன், அது நிறைய பேரு தொந்தரவா இருக்குன்னு இழுப்பாங்க, இழுத்து பார்க்கலாமேன்னு இழுப்பாங்க, ஓடுமான்னு இழுப்பாங்க. அப்படி அதுதான் வந்து தேரை இழுத்து தெருவில் ஒரு தப்பான ஒரு பழமொழினா இல்லை. அப்படி இந்த மிகப்பெரிய தேவர் மகமா அந்த தேவர் பெருமானுடைய தேரை கொண்டு வந்து இந்த அரங்கத்து வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டாங்க இந்த குழு. இன்னமே அதை இழுத்து கொண்டு போய் சமூகத்துக்கு சேர்க்க வேண்டியதும் அனைத்து சமூகத்துக்கும் சேர்க்க வேண்டியது அனைத்து சமூகத்தினுடைய பொறுப்பாக நான் நினைக்கிறேன். ரெண்டாவது எனக்கு ஒரு பயம் என்ன இருந்துச்சுன்னா, cinema தோன்றிய காலத்திலிருந்து ஜாதியை பற்றி மதத்தை பற்றி திரையுலகங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவில் ஜாதியும் மதமும் பேசப்பட்டதுக்கு காரணம் வேண்டாம் என்பதற்காக பேசப்பட்டது. ஆனால் சமீபத்தில் கொண்டாடும் விதமாக பேசப்படும் போது இந்த காலகட்டத்தில் தேவர் பெருமானுடைய பணம் வருகிறது என்ற ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் அவ்வளவு இலகுவாக இதை எடுத்துவிட முடியாது. ஆகாயத்தை மடித்து அரைக்கால் சட்டை பைக்குள் வைக்கிற ஒரு நுண்ணிய அறிவு இருந்தால் மட்டும்தான் தேவரை படம் பிடிக்க முடியும்.
அவ்வளவு பெரிய அகண்ட வரலாறு. ஏன்னா தேவரை பற்றி பேச வேண்டும் என்றால் சுபாஷ் சந்திர பற்றி பேச வேண்டியிருக்கிறது, தேசியத்தை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, காமராஜரை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, மக்களின் எழுச்சியை பற்றி பேச வேண்டியிருக்கிறது, முக்குலத்தோருடைய அடிமைகளை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. இவ்வளவு வரலாறுகளை வெறும் 2 மணி நேரத்துல சுருக்கிட முடியுமா? இதையெல்லாம் வந்து ஒரு வெப் சீரியஸா ஒரு 10-15 பாகங்கள் எடுக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதுல என்ன ஒரே ஒரு நம்பிக்கை, எங்கேயும் தவறு செய்து விட மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை ஐயா தவமணியை பார்க்கும்போது வந்தது. ஏன்னா அவர் வந்து இப்ப கூட ஒரு சின்ன வார்த்தை பிறண்ட உடனே இல்ல அது தவறு அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி பக்கத்துல வச்சு நுணுக்க நுணுக்கமா பார்த்து ரொம்ப குறுக செய்திருக்கிறார்கள், பெருக படித்து குறுக செய்திருக்கிறார்கள். எனவே இந்த படம் எல்லாரும் முன்மொழிந்தது போல மத நல்லிணக்கத்தை பேசினால்தான் அது தேவருடைய படமே தவிர மதத்தை பேசுவதும் ஜாதியை பேசுவதும் அல்ல. அண்ணன் அது பேரரசு சொன்னது போல ஒரே மனிதன் சிறந்த தலைவனாக, சிறந்த ஆன்மீகவாதியாக, சிறந்த மனிதனாக, சிறந்த வீரனாக, சிறந்த மனிதநேயம் உள்ள அறமோட்டோடு ஒழுக்கத்தோடு வாழ்கிற மனிதனாக ஒரே மனிதன் வாழ முடியும் என்றால் அது தேவரை தவிர எவனாலும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு வந்து அனைத்து எனக்கு என்னென்ன பெரிய வருத்தமே, இந்த தேவருங்கிற வார்த்தை அவருக்கு போடாமலே இருந்துதான் உலக தலைவராக கொண்டாடப்பட்டிருப்பார். அந்த ஒரு வார்த்தையில 1000 விமர்சனங்களை உள்ளடக்கி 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 அந்த மனிதனை ஆகாயம் போல் அண்ணாந்து பார்க்க வேண்டிய மனிதனை குனிந்து பார்க்கிற தூரத்துக்கு நம்ம தள்ளிவிட்டோமே என்ற ஒரு மிகப்பெரிய ஏக்கம் இருக்கிறது. அந்த ஏக்கத்தை இந்த படம் போக்கியிருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அண்ணன் பேரரசு சொன்னது போல எல்லா படத்தையும் சாதாரணமா எடுத்திடலாம். ஒரு காமெடி படம், காதல் படம், ஒரு சண்டை படம், ஒரு நகைச்சுவை படத்தை எடுத்து முடிச்சிடலாம். ஆனால் வரலாறுகளை எழுப்பது என்பது அவ்வளவு இலகுவானது அல்ல. காரணம், எல்லா வரலாறும் எழுதப்படுகிற காலத்தையும் எழுதப்படுகிற மனநிலையும் பொறுத்துதான் உண்மை இருக்குமே தவிர வரலாறை வரலாறாக எழுதினதாக உலக வரலாறு இதுவரைக்கும் இல்லை. காரணம், ஒருத்தருடைய மனநிலைதான் எவ்வளவு சதவீதம் உண்மை, எவ்வளவு சதவீதம் கற்பனைங்கிறதை அந்த காலமும் களமும் மனநிலையும் நிர்ணயிக்கிறது. எனவே நல்ல வேளை எல்லா தேவர்களும் சேர்ந்து தேவர் பெருமானுடைய படம் எடுக்கலை என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. காரணம், அதை கொண்டாடுகிற விதமாக ஏதோ ஒன்றை சொல்ல போய் இன்னும் கெட்ட பேரு வந்து இன்னும் அவரை புறந்தள்ளுகிற தலைவராக ஒதுக்காமல் மனித குலத்துக்கான ஒரு தலைவனாக இருந்திருக்கிறார், மிகப்பெரிய மாமேதையாக இருந்திருக்கிறார், ஒரு ஆன்மீகவாதியாக இருந்திருக்கிறார், சித்தராக வாழ்ந்திருக்கிறார். அப்படி என்றால் என்ன சொல்றது போன, இனி தலைவனாக வேண்டும் என்றால் இந்த தலைவனின் வரலாறை படித்தால் வரும் தலைமுறைகள் எப்படி ஒரு தலைமைத்துவம் இருக்க வேண்டும், எப்படி மக்களை அணுக வேண்டும், எப்படி நாட்டை நேசிக்க வேண்டும், எப்படி ஆன்மீகத்தை ஒழுக்கத்தோடு கடைபிடிக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக இவருடைய வரலாறு சொல்லும். அதில் கொஞ்சமாவது இதில் சொல்லியிருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.